இது ஒரு பெண்ணு கதவடைச்சு தள்ளுற அளவுக்கு எம்பெருமான் பண்ணிட்டு இருக்கான். திருமங்கையாழ்வார் ஒரு பாசுரம் பண்ணார். காதில் கடிப்பிட்டு கலிங்கம் உடுத்து தாது நல்ல தன்னந்துடாய் குண அடிந்து இதை கவராட உடுத்து ஒரு செண்டு சிலுப்பி. ஆழ்வார் சொன்னார், இந்த 6 மணிக்கு வரேன்னு சொல்லி வச்சிருந்தா ஆழ்வார் இடத்தே எம்பெருமான் வரல. ஆனா 6:10 எடுத்து. அதனாலதான் இப்ப நம்மாழ்வார் கோபம், வீட்டு வாசப்படி மிதிக்காதே, 6 மணிக்கு வரேன்னு சொன்னியே 6:10 எடுத்தே வெளியில போ அப்படின்னு கதவடைச்சு தள்ளினாராம். இங்க திருமங்கை ஆழ்வார் சந்தேகம் வந்தது, 6 மணிக்கு வரேன்னு சொன்னா போக வேண்டியதானே, இவன் என்னத்துக்காக 6:10 வரைக்கும் நாழியாக்கி விட்டான்? ஐயோ, அது பெரிய கதை, 10 நிமிஷம் நாழியாக்கணும்னு அவனுக்கு ஒன்னும் ஆசை இல்லை. ஆனா என்ன ஆகுமா, நித்தியப்படி கார்த்தால இங்க திருவாய்ப்பாடியிலிருந்து பிருந்தாவனத்துக்கு போவன் கண்ணன் மாடு மேய்க்கிறதுக்காக. மேய்க்கிறச்சே அதுக்கு முன்னாடி எல்லாம் நல்ல குண்டலங்கள்லாம் சாத்தி விட்டுருப்பாள். ரத்தன குண்டலங்கள்லாம் காதுல போடுவாளோ இல்லையோ, பட்டாடை சாத்தி பெரிய பெரிய ஹாரங்கள்லாம் போட்டு ரத்தன குண்டலம் போட்டு சாயங்காலம் நல்லா சீவி முடித்து சிங்காரித்து வச்சிருப்பாள் யசோதை கண்ணனை. இது விடிய கார்த்தால கிளம்பி போகும். இது போற வழியில அங்கேயும் இங்கேயும் இந்த பசுமாடு கண்ணுக்குட்டி பின்னாடி ஓடுறதா நெத்தி ஏதான ஒரு கல்லு கீழே விழுந்துரும். பார்த்து பார்த்து யசோதைக்கு போரும் போரும் எடுத்து இனிமே இந்த ரத்தன குண்டலத்தை எல்லாம் போட்டு அனுப்புறதில்லை. அது 7 மணி கிளம்புறச்சே காதுல இருந்த தோடு குண்டலங்கள்லாம் கழட்டி விடுவாள். கழட்டிட்டு வெறுமை விட்டுட்டா காது ஓட்ட துந்து போடும். நமக்கே கொஞ்ச நாள் காதுல குத்தின அப்புறம் போட்டுக்காது இருந்தா ஓட்டை இல்லாத போடும். அதனால துணித்திரி அந்த நாள்லயே குழந்தைகளுக்கு போட்டு வைப்பா. இந்த சின்ன துணித்திரி இதுக்குள்ள விட்டு போட்டு வச்சுட்டோம்னா ஓட்ட துந்து போகாது. கண்ணனுக்கு கார்த்தால அதை போட்டு தான் அனுப்புவலாம் யசோதை. சாயங்காலம் 5 மணிக்கு திரும்பி வந்துட்டா. 6 மணிக்கு நம்மாழ்வார் பராங்குஷ நாயக்கின் இடத்துல வரேன்னு சமயம் குறிச்சு கொடுத்திருக்கான். ஐயோ, இது போயிட்டு வந்தது புழுதி அலைந்த பொன்மேனி, உடம்பு முழுக்க புழுதி. இதுக்குன்னு 10 பாசுரம் பெரியாழ்வார் பாடினார். கண்ணனை நீராட்ட வரணும் வர சொல்லணுங்கிறதுக்காக. வெண்ணெய் அலைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு தென்னனை இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் ஒட்டேன் எண்ண குளிப்பழங்கொண்டிங்கெத்தன போதுமிருந்து நன்னலறிய பிரானே நாரணா நீராடவாராய். நீ நீராட வரணும் வரணும் ஆழ்வார் பிரார்த்திக்கிறார். கண்ணன் உடனே கிட்டக்க வருவனா, பார் புழுதி முழுக்க என் உடம்புல இருக்கு, அது எத்தனை அழகா இருக்கு பாத்தியோ, என் திருமேனி தனி கரப்பு, இந்த புழுதியை முழுக்க போட்டிண்டா பொன் பொடிகள் அப்படியே ஒட்டிண்டாப்புல இருக்குமா கண்ணன் திருமேனியிலே. இந்த கருப்பு உடம்புல பொன் பொடிகளை ஒட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நன்னாத்தானே இருக்கேன் திருமேனி, என்னத்துக்கு நான் குளிக்கணும்னு கேட்பனா கண்ணன். திருவாய்ப்பாடியில் இருந்த இடையர்களுக்கு குளிக்கிற ஆச்சாரம் கிடையவே கிடையாதான். கார்த்திகைக்கு கார்த்திகை நாள், மாசத்துக்கு ஒரு தரம் இல்ல வருஷத்துக்கு ஒரு தரம், கார்த்திகைக்கு கார்த்திகை நாள் உடம்பிருக்க தலை குளிப்பர்கள், தலையிருக்க உடம்பு குளிப்பர்கள். தலையை மட்டும் விட்டுட்டு உடம்பு குளிப்பாளாம், உடம்ப மட்டும் விட்டுட்டு தலை குளிப்பாளாம். இதெல்லாம் மற்ற பேர். சரி, அவ குளிக்கிறது இருக்கட்டும், நம்ம கண்ணன் எப்ப குளிப்பான் அதை சொல்லுங்க. அவர்களுக்கு தலைவனே இவன் தான். தொண்டரே வருஷத்துக்கு ஒரு நாள் குளிக்கிறான்னா தலைவன் குளிக்கவே கூடாது. அதனால இவன் என்னைக்குமே குளிக்கிறதே கிடையாதான். நீங்களே கொஞ்சம் வித்தியாசம் பார்த்திருக்கலாம். சிவபெருமானுக்கு என்னைக்கு அபிஷேகத்துல ரொம்ப ஆசை.
விஷ்ணுவுக்கு அலங்காரத்துல ரொம்ப ஆசை. நீங்க விஷ்ணு கோவிலுக்கு போனீங்கன்னா நிறைய புஷ்பம் கிடைக்கும், நிறைய பிரசாதம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனா சிவன் கோவிலுக்கு போனோம்னா பெருமான சேவிச்சுட்டு திரும்ப வந்துட வேண்டியதுதான். அபிஷேக பிரிய சிவஹா, அலங்கார பிரியோ விஷ்ணு. இது அன்னிலே சொல்லி வைத்தா. அபிஷேகத்துலதான் ஆசை சிவனுக்கு, அலங்கார ஆரத்துல விஷ்ணுவுக்கு. நீங்க வைஷ்ணவர்களை பார்த்தா கூட அது தெரிஞ்சுடலாம். அவளுக்கு ரொம்ப குளிக்கிறதுல தீர்த்தமாடுறது ஆசையை விட அலங்காரம் ரொம்ப நன்னா பண்ணிடுவா. இந்த 12 திருமண் காப்பை சாத்தினுடுவா, இந்த பட்டு பீதாம்பரம் என்னென்ன கரை வேட்டி கட்டிக்கணுமோ கட்டின்னு வந்துருவா. அதுல ஒரு குறைச்சலும் இருக்காது. ராத்திரி முழுக்க பங்குனி உத்திரம் உற்சவம் நடக்கும். விடிய விடிய நடந்து மறுநாள் கார்த்தால திருத்தேர் ஸ்ரீரங்கத்திலே. திருத்தேருக்கு போகணும்னா ஒண்ணும் பெரிய அவகாசமே இருக்காது. அவரவர்கள் வீட்டுக்கு போவர்கள் இப்படி இப்படி வாயை ஒத்திக்க வேண்டிதான். தீர்த்தத்தை வச்சுண்டு புது வேஷ்டியை மாத்தினுட்டு நேர திருத்தேருக்கு வந்து கோட்டிக்கு மறுபடியும் நின்னுடுவா. என்ன சுவாமி நடுவுல போய் தீர்த்தமாடலையானா? இப்ப நாங்க என்ன பண்ணோம் தீர்த்தமாடுறதுக்கு? ராத்திரி முழுக்க பெருமாளை சேவிச்சுட்டு இருந்திருக்கோம், ஒரு நிமிஷம் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்கோம், மறுபடியும் திருத்தேருக்கு. எங்கேயான தோஷம் தீட்டு பட்டாலன்னோ ஒரு தரவம் போய் தீர்த்தமாட அவனையே சேவிச்சிருந்ததுக்கு ஆறான போய் குளிச்சுட்டு வருவார்களா? அலங்காரத்துல ரொம்ப பிரீதி வைஷ்ணவர்களுக்கு, அபிஷேகத்துல பிரீத்தி பெருமான் சிவபெருமானுக்கு. அபிஷேகத்திலே இந்த அர்ச்சகர்கள்லாம் சரியா பண்ணுவாளோ மாட்டாளோன்னு சிவனுக்கு சந்தேகம். அதனால இந்த கங்கையை தூக்கி தலையே வச்சுட்டான். இந்த சந்தேகமே இல்லையோ இல்லையா அப்புறம் குளிக்கிறதுல. அதனால அவருக்கு எப்பவும் அபிஷேகத்துல ஆசை, கண்ணனுக்கு அபிஷேகத்துல குளிக்கிறதுல இச்சையே கிடையாது. என் புழுதி அலைந்த பொன்மேனி இவர்கள்லாம் பார்க்கட்டும். அதுலதான் கண்ணனுக்கு என்னைக்கு ஆசையாம். யசோதை போனா போறது கண்ணனே, நீ அழகாத்தான் இருக்கே, நீ குளிக்க வேண்டாம் வாஸ்தவம். ஆனா எனக்கு என்ன ஒரே பயம் தெரியுமா, இப்படியே உன்னை குளிக்காமலே வழுத்துட்டேன்னா நப்பின்னை காணில் சிரிக்கும் கண்ணனே, நாளைக்கு நப்பின்னை பிராட்டி நீ கல்யாணம் பண்ணிப்பியா? அவனுக்கு மாமா பெண் நப்பின்னை. இந்த நப்பின்னை கல்யாணம் பண்றோம், நாளைக்கு அவன் என்ன சொல்லுவ தெரியுமா? இந்த மாமியாராம் பிள்ளைய வளர்த்திருக்கா, குளிக்க கூட தெரியாது இந்த பிள்ளைய வளர்த்திருக்காளே அப்படின்னு வர்ற மாட்டு பொண்ணு சொல்லுவாள். அந்த பேச்சு என்னால கேட்டுக்க முடியாது, அதுக்காகவான நீ குளிக்க பழகிக்கொள் என்ன கண்ணனை கூப்பிட்டு கூப்பிட்டாள் அல்லவா. அந்த கண்ணனுக்கு தான் அலங்காரத்தை பண்ணி சீதக்குதம்பை இந்த துணித்திரிய போட்டு அனுப்பிச்சு வச்சுட்டா. சாயங்காலம் 5 மணிக்கு திரும்ப வந்திருக்கான். தீர்த்தமாடுறதுக்கெல்லாம் நாழி இல்லை, 6 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டேன் இந்த தோட்டத்துக்கு கிடுகிடுகிடுன்னு தன்னுடைய வஸ்திரத்தை மாத்தினா, நெத்தியில இருக்கிற திருமண் காப்பை மாத்தினா, சீவி முடிச்சுன்னா, குண்டலத்தை எடுத்து போ, எல்லாம் தயாராயிட்டான் பெருமான். போறதுக்கு முன்னாடி பார்க்க போறதுக்கு ஒருத்தி குறித்து இருக்க பெண்ணை, பெண்ணை பார்க்க போறச்சே என்னைக்கும் அப்படி கண்ணாடியில ஒரு பார்வை பார்த்துன்னுட்டு போவா. என்ன எல்லாம் சரியா இருக்கான்னு தெரிஞ்சுன்னு நாம போகணுமோ இல்லையோ. அதே போல கண்ணன் மாட்டி வச்சிருந்த கண்ணாடி பார்த்தானா போன வேகத்திலே. நமக்கே அப்பப்ப பார்த்தா நாம ஒருவேளை அழகா இருக்குமோன்னு சந்தேகம் வந்துரும். கண்ணன் பார்த்தா அழகா இருக்கும்னு அவனுக்கு தோணாது இருக்குமா? பார்த்த வேகத்துல எல்லாம் கச்சிதமா இருக்கு. அப்பதான் ஞாபகம் வந்து இந்த காதுல இருந்த துணித்திரிய கழட்டவே இல்லை. கார்த்தால அவ போட்டு அனுப்பிச்சாலோ இல்லையோ, ஐயோ அவசர நாழியை எடுத்து இப்பவே 5:58, 2 நிமிஷத்துல வரேன்னு சொல்லி தான் நம்மாழ்வாருக்கு. 5:58க்கு துணித்திரிய கழட்டி உள்ள பெட்டியில போய் ரத்தன குண்டலத்தை எடுத்துன்னு வந்து அதை ஓட்ட பார்த்து சரியா சொருகி அதை நன்னா திருக்கினுட்டு மறுபடியும் ஒரு தடவை அப்படி காதை அசைச்சு கண்ணாடியில பார்த்துனுட்டு போறதுக்குள்ள 6:10 ஆயிடுத்துன்னா இந்த 10 நிமிஷத்துல வந்த கோபம் தான் நம்மாழ்வாருக்கு. மின்னடமடவார்கள் நின்னருள் சூடுவார் முன்பு நான் அது அஞ்சுவன், கிட்டக்க வராதே, என்னுடைய பந்தும் கடலும் தந்து போகு நம்பி என்று பாசுரம் பாட ஆரம்பித்தார். அங்க தெரிவிக்கிறார், கடியன், கண்ணன் ரொம்ப கடியவன், இவனோட இனிமே சேரவே கூடாது. உடனே பக்கத்து வீட்டுக்காரா சொன்னாலாம், நல்ல வேளை நாங்களும் அதைத்தானே இத்தனை நாளா சொல்லிருந்தோம், இந்த கண்ணன் கண்ணன் சொல்லிட்டு திருடாரியும் விட்டுடும், இப்ப நல்ல வேளை பெண்ணுக்கே புத்தி வந்துடுத்து, இனிமே கண்ணனை பத்தி பேச மாட்டான்னு இவா நினைச்சா. ஆழ்வார் சொன்னார், கடியன்னு மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், அவனுக்கு எத்தனை தோஷம் இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? கடியன், கொடியன், நெடியமால், உலகம் கொண்ட வடியன், அருவருமேனி மாயத்தான். அவன் பொய்யன்னு தெரியும், திருடன்னு தெரியும், பெண்ணாளன்னு தெரியும், கொடியவன்னு தெரியும், தீம்புகள் உண்டுன்னு எல்லாமே தெரியும். அப்ப விட்டுடுறீரான்னு கேட்டா மத்த பேர். ஆழ்வார் சொன்னார், ஆகிலும் கொடிய என் நெஞ்சம் அவனன்னே கிடக்கும் இல்லே. இத்தனை தீம்புகள் தோஷங்கள் அவனிடத்தில் இருந்தாலும் யோ இந்த கொடிய நெஞ்சம் அவனை விட்டு இப்பால் அப்பால் போக மறுக்கிறது. காந்தத்தை போலன்னோ இழுத்து தன்னுடைய வாக்கையும் மனசையும் அவனிடத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறான். ஆக கொடிய நெஞ்சம் அவனை விட்டு போகாதுங்கிறது அத்தனை பேரும் காட்டி கொடுத்த அபிப்பிராயம். இது இத்தனை எதிலே ஆழங்கால் பட்டு எதுக்கு தோத்து? அவன் பிறந்தான்கிறத கேட்டு தோற்று, அவன் வளர்ந்தான்கிறத கேட்டு தோத்து, மறைந்து வளர்ந்தான்கிறத கேட்டு மயக்கமாகவே விழுந்து எல்லாத்துக்கும் மேல கட்டுப்பட்டான்னு நினைத்தால் மீண்டு வருவதற்கே வழி கிடையாது. ஆக ஓரொரு சேட்டித்தத்தாலையும் அடியார்களை தனக்கு ஆட்படுத்தி கட்டி வைத்திருக்கிறான் கண்ணன். அந்த கண்ணனுடைய அவதாரத்தையும் சேட்டித்தங்களையும் கேள்விப்பட்டோம் என்னால் உண்மை நிலையை உணர்ந்தால் தானே ஜன்ம கர்மச்ச மேதிவ்யம் ஏவம் யோவேத்தி தத்வதா தெக்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுனா. கண்ணன் திருவடிகளையே அடைகிறான்கிறதை நேத்தி கடைசியா நாம பார்த்தோம் நவநீத சௌரிய வித்தாந்தத்திலே. அடுத்தது கண்ணனுக்கு இன்னும் கொஞ்சம் வயசாக காளிய மர்தனம். காளிங்கன் ஒரு பெரிய மடு, அந்த மடுவிலே விஷப்பாம்பு, பெரிய பல தலைகள் கொண்ட ஒரு பாம்பு, விஷப்பாம்பு. அவனுடைய மூச்சு காத்து பட்டாலே பக்கத்தில் இருக்கிற மரங்கள் அத்தனையும் பட்டு போகும். அவனுடைய விஷக்காற்று மேல பட்டா ஆகாயத்திலே பறக்கிற பறவைகள் அத்தனையும் உயிரற்று கீழே கீழே விழும். அதனாலே ஜனங்கள்லாம் ரொம்ப சிரமப்பட்டிருந்தா இந்த காளிங்கன் மடுங்கிறது யமுனை நதியிலே தேங்கி இருக்கிற ஒரு மடு, ஒரு சின்ன குளம். அதுல இருந்து இவனை எப்படியான கிளப்பிடணும்னு நினைவு கண்ணனுக்கு. அதனால அப்படி விளையாடிண்டே இருந்தா ஒரு நாள் ஸ்ரீதாமா ஸ்ரீதாமான்னு அவனுக்கு ரொம்ப நெருங்கின தோழன் கண்ணனுக்கு. வயசான பிற்பாடு குச்சேலங்கிற தோழனை பத்தி நாம பார்க்க போறோம். இங்கே இப்ப ஸ்ரீதாமா. இந்த ஸ்ரீதாமாங்கிறவர் யசோதைக்கு கூட பிறந்தவன் ஒருத்தன், அவனுடைய பெண்ணு நப்பின்னை பிராட்டி, அவன் பிள்ளைதான் ஸ்ரீதாமா. ஆக கண்ணனுக்கு மாமனுடைய பெண் நப்பின்னை, கண்ணனுக்கு மாமனுடைய பிள்ளைதான் ஸ்ரீதாமா. இந்த குழந்தைகளோட விளையாடிண்டே போயிட்டு இருக்கிறச்சே பந்து அப்ப இப்படி தூக்கி விழுந்துதா, இந்த பந்து குளத்தங்கரையில போய் விழுந்துடுத்து.